ராகினியை கடத்திட்டு வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்கறாங்க. பார்த்தா கோதை மருத்துவமனை அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்த உடனே ராகினி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. அண்ணா நீயா, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்காக இந்த அண்ணன் பண்ணதுமா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே ராகினி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அம்மா என்னதுமா இது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா உனக்காக தமிழ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே பேசுறாங்க. அப்படியே பர்த்டேவும் செலிப்ரேட் பண்றாங்க. கேக் எல்லாமே வெட்டுறாங்க. வெட்டிட்டு சொல்றாங்க, நான் நினைச்சு கூட பார்க்கல, நான் கூட அவர்கிட்ட சொன்னேன் எனக்கு ஒரு கிளினிக் வைக்கணும்னு ஆசையா இருக்கு, நானும் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஆனா அவர் வேண்டாம், நீ வீட்டையே பார்த்துக்கோ, குழந்தைய பார்த்துக்கோ, அது போதும், நீ இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. ஆனா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், அந்த படிப்பு எல்லாமே வேஸ்ட் ஆகிடும் போல, யாருக்காவது பண்ணால் ஹெல்ப்பாக இருக்கும், எல்லாரையும் நிறைய பேரை நம்ம காப்பாற்றலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஆசையை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, இப்படி ஒரு அண்ணன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி போய் தமிழை ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ தமிழ் சொல்கிறாரு, ஓ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தோணுச்சு செஞ்சேன் அவ்வளோதான். இது எல்லாத்துக்குமே காரணமே யார் தெரியுமா, உங்கள் அண்ணி சரஸ்வதி தான். அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் ராகினிக்கு ஏதாவது பண்ணுங்க, கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உடனே நான் பண்ணிட்டேன், எல்லாமே உங்கள் அண்ணியோட ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. கோதை எல்லாருமே ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணுறாங்க. வசு எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் போயிட்டு ராகினி வீட்டில் சொல்கிறாங்க. சொன்ன உடனே பயங்கரமாக கோபம் வருது. எவ்வளோ தைரியம் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கோவப்படுறாரு. என்னங்க எனக்கு அவங்க மருத்துவமனை வச்சு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக நான் போகிறேங்க, நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா நீ கை குழந்தைய வச்சுட்டு அங்கெல்லாம் போய் கஷ்டப்படுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கண்டிப்பாக நான் போகிறேன், குழந்தைய நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் அப்பப்போ நானும் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் தான் ஆகணுமா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கேட்குறாரு. ஆமாம் நான் போய் தானே ஆகணும், கண்டிப்பாக எனக்கு ஆசை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.